பணத்தை அட்ராக்ட் பண்ண வெள்ளிக்கிழமை இரவு 8 முதல் 9 மணிக்குள் வீட்டில் சுத்தமான அமைதியான இடத்தில், முடிந்தால் வடகிழக்கு மூலையில் ஒரு விளக்கு ஏற்றி 1 ரூபாய் அல்லது 5 ரூபாய் நாணயத்தை மஞ்சளில் தடவி விளக்கின் முன் வைக்க வேண்டும். பிறகு ஒரு வெள்ளை காகிதத்தில் பச்சை பேனாவால் பணம் சுலபமாகவும் நிலையாகவும் என் வாழ்க்கையில் பெருகுகிறது என்று எழுதி காகிதத்தை மடித்து அந்த நாணயத்தின் கீழ் வைத்து கண்களை மூடி 2-3 நிமிடம் என் வாழ்க்கையில் பண ஓட்டம் திறந்துவிட்டது, எல்லா நல்ல வழிகளிலும் பணம் எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது என்று மனதார நம்பிக்கையுடன் சொல்ல வேண்டும். இறுதியில் மனதார நன்றி சொல்லி அந்த நாணயத்தை உங்கள் பணப்பையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதைத் தொடர்ந்து 3 வெள்ளிக்கிழமைகள் செய்தால் பணம் தொடர்பான வாய்ப்புகள் மற்றும் நல்ல மாற்றங்கள் வரத் தொடங்கும்.